TNPSC மற்றும் நுழைவுத் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். Dharapuram JB book சென்டர்லேருந்து ஜெயக்குமார் பாலகிருஷ்ணன். நிறைய கல்லூரி மாணவர்களுக்கும் TNPSC மாணவர்களுக்கும் டெட் மாணவர்களுக்கும் டிஆர்பி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் வரலாறு சார்ந்து பாடத்திட்டத்துக்கு வந்து ஒரு முக்கியமான புத்தகம் தர்மராஜ் சாருடைய ஐரோப்பிய வரலாறு அப்படிங்கிற புத்தகம். இது வந்து மூன்று பாகங்களாக வரும். மூன்றும் ஒன்றா ஒட்டுக்காக தான் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். எனக்கு வந்து இந்த பகுதி பார்ட் ரெண்டாவது வால்யூம் புக் மட்டும் வேணும்னு நம்ம கொடுக்கறதில்ல. மூன்று புத்தகங்களும் சேர்ந்து தான் நீங்கள் வாங்கிக்கணும், சரிங்களா? இந்த புக்கோட விலைகளும் மிக குறைவு அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இந்த மூன்று புத்தகங்கள் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இதில் கவனிச்சுக்கலாம். ஸோ இந்த புத்தகத்துக்கான சாம்பிள் பேஜஸ் நான் இப்போ காமிப்பேன். அதே போல் பொருளடக்கம் காமிப்பேன். இந்த சாம்பிள் பேஜஸ் பொருளடக்கம் அப்படிங்கிறத இந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்துருங்க. நம்ம வந்து செப்பரேட்டாக நம்ம வந்து கேட்டலாகில் இதை ப்ரொவைட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில இல்லை. ஏன்னா பக்கங்கள் ஒரு சில காரணங்களுக்காக இந்த வீடியோவை மட்டுமே பார்த்து சாம்பிள் பேஜஸ் பார்த்துருங்க. புத்தகம் வேணுமா வேண்டாம்ங்கிறத முடிஞ்ச முறைக்கு இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஸோ பொருளடக்கம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ முதல் புத்தகமான வால்யூம் 1 புத்தகத்தில் பொருளடக்கம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? புத்தகத்தோட விலைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? இதை வந்து அப்படியே பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லாட்டி வீடியோ ஸ்லோ பண்ணிட்டு கூட புத்தகத்தோட கண்டென்ட் பேஜ் நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஒரு முறை நல்லா நீங்கள் பார்த்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சாம்பிள் பேஜ் எங்களால் அப்ரூவல் கிடச்சிது அப்படின்னா நம்ம வந்து கேட்லாகில் ப்ரொவைட் பண்ணுறோம். ஒரு முறை நல்லா பார்த்துக்கங்க, சரிங்களா? இது வந்து முதல் வால்யூமோட பொருளடக்கம். ஸோ இரண்டாவது வால்யூமோட பொருளடக்கம் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன். அதையும் ஒரு முறை பார்த்துருங்க. அதே போல் தர்மராஜ் சாருடைய புத்தகங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு டெக்ஸ்ட் புக்காக படிக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் இவங்களோட புத்தகம். ஸோ புத்தகம் வந்து என் கை அளவில் இருக்கும். ஒரு முறை நல்லா பார்த்துக்குங்க. இது இரண்டாம் வால்யூமோட பொருளடக்கம். ஒவ்வொரு தலைப்பும் எத்தனை பக்கங்கள் கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்களே இதை பார்க்கலாம். மொத்த பக்கங்கள் இந்த புத்தகத்தில் எத்தனை இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கவர் பண்ணி யோசிச்சுக்கலாம். ஐந்தாம் சார்லஸ் ஏழாம் தலைப்பு பார்த்தீங்கன்னா 72ஆம் பக்கத்தில் ஆரம்பிச்சு 83வது பக்கத்தில் அடுத்த தலைப்பு ஆகுது. அப்போது என்ன நடக்குது, 10 பக்கங்களுக்கு ஐந்தாம் சார்லஸை பற்றி பேசியிருக்காங்கன்னு அர்த்தம், சரிங்களா? இந்த மாதிரி நீங்களும் நிறைய விஷயங்களை இந்த வீடியோ பார்த்து கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய மாணவர்கள் வாட்ஸ்அப் பண்ணுறதுனால ஒவ்வொரு கேள்விகளும் எங்களையே கேட்டு கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு வந்து லேட் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒவ்வொன்றுக்கும் புத்தகத்தோட விலை அப்படிங்கிறது நம்ம கீழே சாம்பிள் பேஜஸ்லேருந்து விலையிலேருந்து எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்போம், அதை பார்த்துக்கலாம். விலை என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா அதை நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஸோ அந்த அரை மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். அதுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் கவனமாக செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறது. எதுவாக இருந்தாலும் சரிங்களா, பொருளோட காமிச்சிட்டு இருக்கேன், பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கான டீட்டெயில்ஸை இதுல இருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ப்ரைஸ் வந்து நான் இப்போ சொல்கிறேன், அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கவனித்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ 35 தலைப்புகள் இருக்குது, வரைபடங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சாம்பிள் பேஜஸ் நான் காமிக்கிறேன், அப்படியே நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய தகவல்களை இந்த வீடியோவிலேருந்து ஃபார்மேட் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம், சரிங்களா? இது எல்லாமே பார்த்துங்க. புத்தகத்தோட விலை கம்ப்ளீட் தர்மராஜ் சார் புத்தகங்களோட லிஸ்ட்டு நம்ம கீழே கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன புத்தகங்கள் தர்மராஜ் சாரோட இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். புக்கு எல்லாம் ரொம்ப சீப்பாக தான் சார் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா பேப்பர் குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மி, அது நார்மலாக கைடு இருக்கிற குவாலிட்டி தான், சரிங்களா?
இந்த புத்தகத்தை வாங்கி மாணவர்கள் வந்து 50 வருஷம் 60 வருஷம் பத்திரமா வச்சுக்கணும், 10 வருஷத்துக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அளவுக்கு மக்களுக்கு மாணவர்களுக்கு வந்து நீட்டாக இருந்துட்டா போதும். ஸோ அந்த குவாலிட்டியில் நீட்டாக தான் போட்டிருக்காங்க. 220 ரூபா ரேட்டு, சரிங்களா? இது வால்யூம் 3. அடுத்தது பார்த்தீங்கன்னா 110 ரூபா, அதில் பாதி தான், சரிங்களா? வால்யூம் 2. ஸோ வால்யூம் 1 பார்த்தீங்கன்னா 120 ரூபா. ஸோ வால்யூம் 1 120 ரூபா. இது எவ்வளோ? 110 ரூபா. இது 220 ரூபா. அப்போ எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட 430 ரூபா. இது செட்டு ப்ளஸ் கொரியர் சார்ஜோடு சேர்ந்து ஒரு 500 ரூபா கிட்ட வரும், சரிங்களா? ஸோ இதுதான் இந்த புத்தகத்தோட விவரங்கள். நல்லா பார்த்துங்க. சாம்பிள் பேஜஸ்லாம் உங்களுக்கு நம்ம காமிக்கிறோம். இந்த புத்தகங்கள் தேவைப்படணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே என்னவாக இருக்கும், நம்ம கடை வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணணும். அதாவது தர்மராஜ் சார் அவர்களுடைய ஐரோப்பிய வரலாறு புத்தகம் செட் வேணும் அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம செட்டாக தான் கொடுப்போம். மாணவர்கள் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிருங்களேன். முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த புத்தகம் மட்டும் போதும், அந்த புத்தகம் மட்டும் போதும் அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு சங்கடமாக இருக்கும். மாணவர்கள் வந்து படிக்கிறதுக்காக புத்தகம் கேட்கும்போது நம்ம இல்லைன்னு சொல்கிறதுக்கு வருத்தமாக இருக்கும். பட் இது வந்து நாங்கள் வந்து வால்யூம் தனித்தனியாக பிரித்து கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பாக இருக்குது வணிக ரீதியாக. அதையும் நாங்கள் பார்த்தாகணும். ஏன்னா இது எங்களுடைய பிரெட் பட்டர் வந்து எங்களுக்கு இந்த புத்தகங்கள் தான், சரிங்களா? இதை வச்சு தான் நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நாங்கள் நடத்தி ஆகணும். அதனால் சின்ன சின்ன கண்டிஷன்ஸ் இருக்கும். ஸோ எங்களை வருத்தப்பட வைக்க வேணாம். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தனித்தனி புத்தகங்கள் கொடுங்க, எங்களுக்கு வசதி கம்மி அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். என்ன கொடுக்க முடியாத சூழ்நிலை, கொடுக்க முடிஞ்சுன்னா நம்ம பாட்டுக்கு நிறைய கொடுத்துருவோம், நிறைய பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா மற்ற புத்தகங்கள்லாம். இது கொடுக்க முடியாத சூழ்நிலை, வேற ஒன்றும் இல்லை. புத்தகங்கள் தேவைப்படுபவர்கள் அவசியம் நம்ம கடை வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.